கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
எரேமியா முப்பது பதினேழு, உன் காயங்களை ஆற்றுவேன். Jeremiah thirty verse seventeen, I will heal your wounds. அன்பான சகோதர சகோதரிகளே, அன்புக்குரியவர்களுடைய வார்த்தைகளினாலோ அக்கம் பக்கத்தாரின் வார்த்தைகளினாலோ காயப்பட்டிருக்கிறீர்களோ? தேவையில்லாமல் உங்களோடு வந்து சண்டையிடுகிறார்களோ? மனதில் காயப்பட்டு கவலைப்பட்டு கலங்கி கண்ணீர் விடுத்து நிற்கிறீர்களோ? கவலைப்படாதிருங்கள். நம் காயங்களை ஆற்றுவதாக கர்த்தர் இன்று வாக்கு பண்ணுகிறார். அநேகம் பிள்ளைகளை பெற்ற பெனின்னாள் பிள்ளை இல்லாத அன்னாளை வார்த்தைகளினால் காயப்படுத்தினாள். அதை ஆண்டவர் கண்டார். ஏற்ற சமயத்திலே அன்னாளுக்கு குழந்தை செல்வத்தை அருளி அவளுடைய காயத்தை ஆற்றினார் அன்றோ? அதுபோல நம்முடைய காயங்களையும் கர்த்தர் ஆற்ற வல்லவர். நாம் சந்தோஷப்பட்டு களி கூறுவோம். நம் காயங்கள் மாற்றப்படும், ஆற்றப்படும், தேற்றப்படும், கண்ணீர் துடைக்கப்படும், துயரம் துக்கம் சந்தோஷமாய் மாறும். கர்த்தரை நாம் புகழுவோம், போற்றுவோம், ஸ்தோத்திரம் செய்வோம். கர்த்தர் நம் காயங்களை ஆற்றுவார். ஆமென்.
நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார், காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார், கண்ணீர் துடைக்கின்றார். காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார், கண்ணீர் துடைக்கின்றார். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும்.
காயங்களை ஆற்றுபவரே பரமபிதாவே, தருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். மதுபான தொழிற்சாலைகளுக்காக ஜெபிக்கிறோம். குடிக்கு அடிமைப்பட்ட ஜனங்களுக்காக ஜெபிக்கிறோம். இதை நிர்வகிக்கிற அதிகாரிகளுக்காக ஜெபிக்கிறோம். இவை முற்றிலுமாய் எங்கள் நாட்டை விட்டு ஒழிக்கப்பட தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். தேவனே, நீர் இரக்கம் பாராட்டும். உழைத்து சம்பாதிக்கிற பணத்தை இப்படியாய் அனித்தியமாய் செலவு செய்கிற ஜனங்களுக்காக பரிதாபப்படுகிறோம், ஜெபிக்கிறோம். இந்த அடிமைத்தனத்திலிருந்து நீர் பிள்ளைகளுக்கு விடுதலை தர வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தேவனே, நீர் இரக்கம் பாராட்டும். குடிகாரர்களை அரவணையும், ஆசீர்வதியும், மனந்திருப்பும், நல்ல ஒழுக்கமுள்ளவர்களாக குடியிலிருந்து முற்றிலுமாய் விடுபட கிருபை செய்யும். உம்முடைய கரத்தில் இந்த ஜெப குறிப்பை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீர் விடுதலை செய்ய போகிற தயவிற்காக நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.